ஹலோ, நான் எல்லோரும் புரோட்டா செய்கிறாங்க, நம்மளும் செஞ்சு பார்க்கணுன்னு கோதுமையை நான் வந்து கோதுமை மாவை பாருங்கள், இப்படி ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சமாக கொஞ்சம் கொல கொலன்னு நான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் எண்ணெய் நம்ம இந்த மாதிரி செஞ்சால் ஓரளவு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். நான் அதை வந்து கையில் உருண்டை பிடிக்க முடியாது, உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் நான் மாவை கோதுமை மாவு தான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சோண்டு எண்ணெய், கல் காஞ்சிருக்கு பாருங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு புரோட்டா மாதிரியே தெரியுது பாருங்கள். இதோட இன்னும் நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம்னா போதும். சூடு ஏறுறதுனால நமக்கு வந்து ஒட்டாது. மாவு வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக தான், இல்லைன்னா நமக்கு வந்து முறுக்கு அச்சியில் வர்றது கொஞ்சம் கஷ்டமாயிரும் கெட்டியாக போட்டோம்னா. அதனால இந்த மாதிரியே நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் புரோட்டாவுக்கு மாவு வந்து நல்லா கட் பண்ணி எல்லாம் போடுறாங்களே, நம்ம இப்படி போட்டு பார்ப்போம். இது ஒரு மாதிரி நல்லா இருக்கும், நல்லா செவக்காக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாவே போதும். அதான் மாவை வந்து நம்ம ரொம்ப கெட்டியாக மட்டும் அரை க பிணையாமல் கொஞ்சம் தண்ணியாகவே பிணைஞ்சிக்கிட்டேன். நான் பிணைஞ்சி ஊற வச்சுருந்தேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தான் இதை செய்கிறேன். இந்த பாருங்க, நம்ம புரோட்டா மாதிரியே இருக்குது, புரோட்டாவே தான். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நமக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. திருப்பி போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம புழிஞ்சிட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ஒட்டிக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நமக்கு நல்லாயிருக்கும். இது வந்து மைதா மாவுலேயும் செய்யலாம், இதே கோதுமை மாவுலேயும் செய்யலாம். என்கிட்ட மைதா மா கோதுமை மாவு தான் இருந்துச்சு, இதை வச்சு நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. இதுக்கு நம்ம எப்படி புரோட்டாவுக்கு நம்ம கறி குருமா ஊற்றிக்கலாம், நம்ம இல்லை உருளைக்கிழங்கு ச சப்பாத்திக்கு செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.